வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்த விடயங்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் ஊடக சந்திப்பொன்று திருகோணமலையில் நடத்தப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் நற்பிட்டிமுனை சூப்பர் ஸ்டார் விளையாட்டுக் கழக பன்னிரண்டாவது கே பி எல் கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டி சிறப்புற நடைபெற்றுள்ளது. கனடா நாட்டின் டொரண்டோவில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் மக்கள் சந்திப்பை நடாத்தியுள்ளார். தியாக தீபம் திலீபன் அவர்களின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு மாதத்தின் முதலாம் நாளான இன்று நினைவேந்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. வவுனியா பிரப்பமடு பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு கோரி போராட்டம் நடாத்தியுள்ளனர். ரஷ்யா மீது இரண்டாவது ஊடுருவலை ஆரம்பித்துள்ள உக்ரைன் ரஷ்யாவின் பெல்கோரோட் பகுதியில் ஏவுகணை தாக்குதல் நடாத்தியுள்ளது. செங்கடலில் மீண்டும் மற்றுமொரு கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹவுத்திகள் அறிவித்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்த விடயங்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து திருகோணமலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் ஊடக சந்திப்பு நடாத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் பிரசார பணியும் துண்டு பிரசுரம் வழங்கும் நடவடிக்கைகளும் தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் ஜனாதிபதி தேர்தல் புறக்கணிப்பு உள்ளிட்ட விடயம் குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட செயலாளர் ஸ்ரீ பிரசாத் மற்றும் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் குகன் ஆகியோர் இன்று திருகோணமலையில் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தி கருத்து தெரிவித்துள்ளனர்.
நான் ஸ்ரீ பிரசாத், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய மாவட்ட செயலாளர். வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலை வந்து தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் எந்த சிங்கள தலைவர்களும் வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு நீதியான, தமிழ் மக்கள் விரும்புகின்ற ஒரு அரசியல் அபிலாசைகளை பெற்று தருவதற்கு தயாரில்லை. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் அனைத்துமே பதிமூன்றாம் திருத்தத்தில் கூட ஒரு சரியான நிலைப்பாடில்லை. அதற்கு மிக குறைந்த அதிகாரங்களை வழங்கி தமிழ் மக்களை தொடர்ச்சியாக ஏமாத்துகின்ற ஒரு நிலைமை தான் காணப்படுகின்றது. ஆகவே தமிழ் மக்கள் இந்த விடயத்தில் மிக தெளிவாக புரிந்து கொண்டு சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் அத்தனை பேரையும் நிராகரிக்க வேண்டும். அதே நேரம் தமிழ் மக்கள் இன்று பொது வேட்பாளர் என்ற போர்வையில் இந்தியா மேற்கு விரும்புகின்ற ஒரு போலியான ஒற்றுமைக்கு பின்னால் தமிழ் மக்கள் அணிதிரளக்கூடாது என்றதையும் நாங்கள் இந்த இடத்துல வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஒற்றுமை என்றது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிக முக்கியமான விடயம். அந்த ஒற்றுமைக்கு மிகப்பெரிய பெருமதி ஒன்று இருக்கின்றது. அந்த அந்த ஒற்றுமையை பிழையான தரப்புகளிடம் கொடுக்கிறது என்பது தமிழ் மக்களை தங்கள் தலையிலேயே மண்ணள்ளி போடுகின்ற ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். இந்த பொதுக்கட்டமைப்பு என்ற பெயரிலும் சங்குக்கு வாக்களியுங்கள் என்ற பெயரிலும் இவ்வளவு காலம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு தமிழ் அரசியலை குழி தோண்டி புதைத்த இந்த துரோகிகள் பலர் ஒன்றிணைந்து ஒரு ஒற்றுமை கோஷத்தோட தமிழ் மக்களை அணுக விரும்புகின்றனர். அந்த போலியான ஒற்றுமைகளுக்கு பின்னால் வந்து தமிழ் மக்கள் ஒரு நாளும் அணிதிரளக்கூடாது. அந்த அணிதிரட்டல் என்பது வெறுமனே மேற்கு அல்லது இந்தியாவினுடைய நலன்களுக்காக மாத்திரமே பாவிக்கப்படுமே ஒழிய தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் எந்த இடத்திலும் தீர்க்கப்பட போவதில்லை. இதற்கு பின்னால் அணிதிரள்கிற தரப்புகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் டெலோவா இருக்கட்டும், புளொட்டா இருக்கட்டும், தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், இதுவரைக்கும் பாராளுமன்றத்திலோ அல்லது சர்வதேச மட்டத்திலேயோ தமிழ் மக்களுக்கு சமஷ்டி ஒன்று நியாயமான அந்த தமிழ் மக்களுடைய அரை அரசியல் அபிலாசையை வெளிப்படுத்துவதில்லை. மாறாக அரசுக்கு ஒத்துதுவது, அரசை பாதுகாப்பது, அரசுக்கு வருகின்ற நெருக்கடிகளில் இருந்து அரசை பாதுகாப்பது, இது போன்ற செயற்பாடுகளையே தொடர்ச்சியாக செய்து வந்து அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகளை இலக்கு வைத்து தாங்கள் தான் தமிழ் தேசியவாதிகள் என போலி தமிழ் தேசியவாதிகள் இந்த சங்குக்கு பின்னால் அணிதிரண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்கள் தங்களுடைய ஒற்றுமையை ஒரு தவறான தரப்புகளுக்கு வழங்குவதை கைவிட வேண்டும். இதை தமிழ் மக்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டு ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதோடு பொது வேட்பாளரையும் முற்று முழுதாக புறந்தள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
அம்பாறை மாவட்டம் நற்பிட்டிமுனை சூப்பர் ஸ்டார் விளையாட்டுக் கழக பன்னிரண்டாவது கே பி எல் கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டி சிறப்புற நடைபெற்றுள்ளது.
அம்பாறை மாவட்டம் நற்பிட்டிமுனை சூப்பர் ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தின் பன்னிரண்டாவது கே பி எல் கிரிக்கெட் சுற்றுப் போட்டியின் இறுதிப் போட்டியில் பிரதம அதிதியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் கலந்து கொண்டுள்ளார். குறித்த போட்டி இன்று பகல் கல்முனை வொஸ்லி மைதானத்தில் ஆரம்பமாகியது. ஆரம்பமான இப்போட்டி நிகழ்வை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் துசாந்தன், கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் உள்ளிட்ட விருந்தினர்களால் வீரர்களுக்கு கைலாகு கொடுத்து போட்டி நிகழ்வு ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கனடா நாட்டின் டொரண்டோவில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்தினம் சுஹாஸ் மக்கள் சந்திப்பை நடாத்தியுள்ளார்.
கனடா நாட்டிற்கு சென்றுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் மூத்த சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் அங்கு பல்வேறு இடங்களிலும் தமிழ் மக்களுடன் சந்திப்புகளை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் கனடாவின் மொன்றியலில் நேற்றைய நாள் மக்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளதுடன் மக்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கும் விளக்கம் அளித்துள்ளார். இதில் பெருமளவிலான மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உண்மையான ஒற்றுமைக்கு நாங்கள் எப்பவுமே தயார். ஆனால் போலி ஒற்றுமைக்கு நாங்கள் தயார் இல்லை. இனத்தை காக்கிற ஒற்றுமைக்கு நாங்கள் தயார். சமஷ்டி வேண்டும் என்று ஒற்றுமைப்படுவதற்கு நாங்கள் தயார்.
சர்வதேச விசாரணை வேண்டும் என்று ஒற்றுமைப்படுவதற்கு நாங்கள் தயார். தனி தேசம் வேண்டும் என்று ஒற்றுமைப்படுவதற்கு நாங்கள் தயார். ஒற்றையாட்சியை ஏற்கின்ற ஒற்றுமைக்கு நாங்கள் தயாரில்லை. பதிமூன்றாம் திருத்தத்தை ஏற்கின்ற ஒற்றுமைக்கு நாங்கள் தயாரில்லை. சிங்களத்துக்கும் பௌத்தத்துக்கும் முதலிடம் கொடுக்கின்ற ஒற்றுமைக்கு நாங்கள் தயாரில்லை. அது ஒற்றுமை அல்ல, இனத்தை அழிப்பது. ஆனா நாங்கள் ஒவ்வொரு தரமும் இனத்தை காக்கிறோம். நாங்கள் குழப்பறம் என்று சொல்லுகிற ஒவ்வொரு மேடைகளிலும் ஒவ்வொரு அறைகளுக்குள்ளும் நாங்கள் இனத்தை காக்கிறோம். முதலாவது கோரிக்கை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைக்கிறார். ஒற்றையாட்சி யாப்பு நிராகரிக்கப்பட வேண்டும். எல்லா தமிழ் தலைவர்களும் உடன்படுகிறார். இப்ப கஜேந்திரகுமாருக்கும் எங்களுக்கும் சந்தோஷம், அவங்க திருந்திட்டாங்க போல, எல்லாரும் ஒற்றையாட்சியை நிராகரிக்கிறாங்க. அடுத்ததாக ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். தமிழர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு சமஷ்டி தீர்வு வழங்கப்பட வேண்டும். கியூபெக்கிலே இருப்பது போல, அமெரிக்காவிலே இருப்பது போல, சுவிட்சர்லாந்திலே இருப்பது போல ஒரு சமஷ்டி தீர்வு வழங்கப்பட வேண்டும். எமது கட்சியினுடைய கொள்கை ஒன் கண்ட்ரி டூ நேஷன்ஸ், ஒரு நாடு இரு தேசங்கள், கியூபெக் ஒரு தேசம். அதுக்கும் எல்லா தமிழ் தலைவர்களும் ஓமண்டுகிறார்கள். எங்களுக்கு சந்தோஷம். ஒற்றையாட்சியை நிராகரிக்கணும் என்கிறாங்க, சமஷ்டிய வேணுமென்றாங்க. அப்ப கஜேந்திரகுமார் என்ற காதுக்குள்ள சொன்னார், நாங்கள் தெரியாம சுகாஷ் கூட்டமைப்பை விட்டு வெளியில வந்துட்டோம் போல இருக்க, அவங்க திருந்திட்டாங்க என்று எனக்கு சொன்னார். அப்ப இந்த கூட்டம் முடிய நாங்கள் அவங்களோட திரும்ப சேரலாம் என்றா ரெண்டுக்குமா பண்றாங்க. ஒற்றையாட்சி நிராகரிக்கப்பட வேணும், சமஷ்டி வேணும். அப்ப பிரச்சனை இல்லை தானே. அப்ப அடுத்ததாக ஒரு கோரிக்கையை கஜேந்திரகுமார் முன்பலம் பொன்னம்பலம் முன்வைக்கிறார். என்னென்றால், ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஏக்கிய ராச்சிய வரைவு நிராகரிக்கப்பட வேணும். என்ன நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், ஒரு ஏக்கிய ராஜ்யம் என்ற ஒரு வரைவை கொண்டு வந்து கூட்டமைப்பின் பதினாறு எம்பி மாற மோமெண்ட் சைனம் வச்சு அங்க பார்லிமெண்ட்ல இருக்கு. அப்ப நாங்கள் மூன்றாவது நிபந்தனையை முன்வைக்கிறோம், ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஏக்கிய ராச்சிய வரைவு நிராகரிக்கப்பட வேண்டும். முண்டி அடிச்சுக்கொண்டு மூளைக்குள்ள இருந்த விக்னேஸ்வரன் கம்பி எழுதுறார். சீச்சி, அது சுமந்திரன் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு எழுதினது, அவர் நிராகரிக்க இயலாது. முண்டி அடிச்சு மூளைக்குள்ள இந்த விக்னேஸ்வரன் கம்பி எழுதுறார். சுமந்திரன் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு எழுதின அந்த வரைவை நிராகரிக்க இயலாது. சுமந்திரனும் அப்படி சொல்லல, தமிழரசு கட்சியும் சொல்லல, விக்னேஸ்வரன் ஐயா சொல்றார். பிறகு தமிழரசு கட்சியும் அந்த கருத்தை சொல்லுது. எல்லாரும் சொல்லுகிறார்கள் ஏக்கிய ராச்சிய வரைவை நிராகரிக்க முடியாது. அப்ப இப்ப உங்களுக்கு சதி விளங்கி இருக்கும் நினைக்கிறேன். ஒற்றையாட்சியை நிராகரிக்கிறார்கள், சமஷ்டி வேணும் என்கிறார்கள், ஆனா ஏக்கிய ராச்சியவை நிராகரிக்க மாட்டோமா? அப்ப இது என்ன செய்ய போயிடும்? இப்ப ஏக்கிய ராச்சியவை சமஷ்டி என்று சொல்லி நிறைவேற்ற போகிறார்கள்.
தியாக தீபம் திலீபன் அவர்களின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு மாதத்தின் முதலாம் நாள் இன்று நினைவேந்தப்பட்டுள்ளது.
தியாகதீபம் திலீபன் அவர்களின் முப்பத்தேழாவது ஆண்டு நினைவு மாதத்தின் முதலாம் நாளான இன்று தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினரால் யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாகதீபம் திலீபன் நினைவாலயத்தில் நினைவேந்தப்பட்டுள்ளது. தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவின் தலைவர் பொன் மாஸ்டர் உள்ளிட்ட செயற்பாட்டாளர்களால் தியாகதீபம் திலீபன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு ஈகை சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. தியாகதீபம் திலீபன் அவர்கள் இந்திய வல்லாதிக்கத்திடம் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் நல்லூர் முன்றலில் உணவு நீராகாரமின்றி உண்ணா நோன்பை ஆரம்பித்திருந்த நிலையில் அவரது கோரிக்கைகள் எவையும் நிறைவேற்றப்படாத நிலையில் அக்டோபர் மாதம் இருபத்தாறாம் நாள் ஈகை சாவடைந்திருந்தார். இந்நிலையில் அவரது முப்பத்தேழாவது ஆண்டு நினைவு மாதத்தின் முதலாம் நாளான இன்று நல்லூரில் அமைந்துள்ள அவரது நினைவாலயத்தில் தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினரால் நினைவுகூரல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் நாள் ஆரம்பமாக உள்ள தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுக்கான செயற்பாடுகளையும் வழமை போன்று தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சி தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது. வவுனியாவில் இன்று இடம்பெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள ப அரியநேந்திரனை போட்டியிலிருந்து விலகுமாறும் கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் உள்ள விருந்தினர் விடுதியொன்றில் இன்று முற்பகல் பதினோரு மணிக்கு ஆரம்பமாகி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், த Kalaiyarasan, S Kugathasan, M A Sumanthiran, சட்டத்தரணி கே வி தவராசா மற்றும் சி வி கே சிவஞானம், செயலாளர் ப சத்தியலிங்கம் உட்பட மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அதேவேளை இந்த கூட்டத்திற்கு தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா வருகை தரவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் மகன் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நேற்றைய நாள் யாழ்ப்பாணத்திற்கான பயணம் மேற்கொண்டிருந்த நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் மகன் கலையமுதன் சஜித் பிரேமதாசவை சந்தித்துள்ளமை குறித்த புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறான நிலையில் அவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் இருபத்தோராம் நாள் இடம்பெறவுள்ள நிலையில் சஜித் பிரேமதாச வடக்கிற்கான பயணத்தை நேற்று மேற்கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வவுனியா பிரப்பமடு பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
வவுனியா பிரப்பமடு பகுதியில் பெண் ஒருவர் காட்டு யானை தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண் தனது மாடுகளை மேய்ச்சல் தரையிலிருந்து அழைத்துச் செல்வதற்காக சென்றிருந்த வேளையிலேயே காட்டு யானையின் தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் ஐம்பத்து ஐந்து அகவையுடைய பெண் என்றும் சம்பவம் குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் மாமடு ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு கோரி போராட்டம் நடத்தியுள்ளனர்.
அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு கோரி கவனேற்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டம் இன்று அம்பாறை மாவட்டம் காரைதீவு சந்திக்கு அருகாமையில் ஆரம்பமாகி நடைபெற்றுள்ளது. இதன்போது பட்டதாரிகள் கருப்பு பட்டி அணிந்து பல்வேறு ஸ்லோகங்களை ஏந்தியவாறு கவனேற்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட வேலையற்ற பட்டதாரிகள் அழிக்காதே அழிக்காதே எதிர்காலத்தை அழிக்காதே, பட்டதாரிகள் வீதிகளில் நின்றால் நாடு முன்னேறுவது எவ்வாறு, பட்டதாரிகள் எப்போதும் வீதிக்கு வருவது ஏன் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை தாங்கியவாறு காணப்பட்டனர். அத்துடன் கவனேற்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இதுவரை வேலைவாய்ப்பு தொடர்பில் தமக்கு எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை எனவும் கவலை தெரிவித்துள்ளதுடன் உரிய தரப்பினர் தமக்கான தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யா மீது இரண்டாவது ஊடுருவலை ஆரம்பித்துள்ள உக்ரைன் ரஷ்யாவின் பெல்கோரோட் பகுதியில் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது.
ரஷ்யா மீது இரண்டாவது ஊடுருவலை ஆரம்பித்துள்ள உக்ரைன் ரஷ்யாவின் பெல்கோரோட் பகுதியில் ஏவுகணை தாக்குதலை நடாத்தியுள்ளது. குறித்த தாக்குதல் கடந்த முப்பதாம் நாள் இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் இதில் ஐவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் குறைந்தது நாற்பத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் நாள் அதிரடியாக ஊடுருவிய உக்ரைன் படைகள் பல கிராமங்களை கைப்பற்றியுள்ளன. தற்போது இரண்டாவது முறையாக பெல்கோரோட் பகுதியை உக்ரைன் படைகள் நோட்டமிட்டுள்ள நிலையில் குறித்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த தாக்குதலின் போது பிரதான சாலையில் வாகனங்களும் தாக்குதலுக்குள்ளானதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்துடன் திடீர் தாக்குதலால் அதிர்ச்சியடைந்த மக்கள் வாகனங்களில் தப்பிக்க முயன்றதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பெல்கோரோட் பகுதியில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் பல குடியிருப்புகள் தீக்கிரையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பெல்கோரோட் பகுதி முழுமையாக ஏவுகணை அச்சுறுத்தலுக்கு இலக்காகியுள்ளதாக அப்பகுதி ஆளுநர் தெரிவித்துள்ளார். மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதே நேரம் பெல்கோரோட் பிராந்தியத்தில் உள்ள பகுதியொன்றில் இருந்து பதினோராயிரம் மக்கள் பாதுகாப்பு கருதி வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் பெல்கோரோட் பகுதியானது கடந்த டிசம்பர் மாதமும் உக்ரைன் படைகளின் தாக்குதலுக்கு இலக்காகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செங்கடலில் மீண்டும் மற்றுமொரு கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹவுத்திகள் அறிவித்துள்ளனர்.
செங்கடலில் மீண்டும் மற்றுமொரு கப்பல் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதாக ஹவுதிகள் அறிவித்துள்ளனர். ஹவுதி ராணுவ செய்தி தொடர்பாளர் யாக்ஜா ஷாரி தெரிவிக்கையில், செங்கடலில் சென்று கொண்டிருந்த குரோட்டன் கப்பலை குறிவைத்து தாக்குதல் நடாத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அவர் ஒரு தொலைக்காட்சி உரையில் கடற்படை ஆளில்லாத விமானங்கள் மற்றும் ஏவுகணை படைகளால் தாக்குதல் நடாத்தப்பட்டது என்றும் தெரிவித்துள்ளார். லைபீரியா நாட்டு கொடியின் கீழ் பயணம் செய்த கப்பலே தாக்குதலுக்கு இலக்கானது என்றும் தாக்குதல் எப்பொழுது நடத்தப்பட்டது என்பதை அவர் தெரிவிக்கவில்லை. செங்கடலுக்கு கிழக்கே நூற்று முப்பது கடல் மைல் தொலைவில் சென்று கொண்டிருந்த கப்பலுக்கு அருகாமையில் வெள்ளிக்கிழமை இரண்டு ஏவுகணைகள் வெடித்து சிதறியதாக ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகள் குழு தெரிவித்துள்ளது. அதேவேளை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் கிரேக்க நாட்டு கொடியுடன் சென்ற எண்ணெய் கப்பல் மீது ஹவுத்திகள் நடத்திய தாக்குதலில் அது பற்றி எரிந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ஹவுத்திகள் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேலிய அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்களை குறிவைத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.